ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் கந்தர் அலங்காரத்தில் தானம் செய்வதன் பயன் பற்றி 16வது பாடலும் 18வது பாடலையும் பார்த்தோம். தற்பொழுது மூன்றாவது பாடல் கந்தர் அலங்காரத்தில் 51வது பாடலாக வருகின்றது. இந்த பாடலில் அருணகிரிநாதர் என்ன சொல்கின்றார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பாடல்: மலையாறு கூறள வேல் வாங்கி நானை வணங்கியபின் நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடிவரும் தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்ததே ஆயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. இப்பாடலிலும் பகிர்ந்து உண்ணுங்கள் என்ற கருத்தை முன்வைக்கின்றார் அருணகிரிநாதர். மலையாறு கூறள வேல் வாங்கி நானை, இலக்கத்தொன்பான் வீரர்களையும் பூத வீரர்களையும் தாரகனுடைய மாயக் கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சம் என்னும் மலையாயிருந்த அசுரன் தன்னிடத்து மயக்கி இடர் செய்தான். அது கண்ட முருகப்பெருமான் வேல் வாங்கி, வேல் வாங்கி என்றால் வேலாயுதத்தை ஏவி அம்மலையை பிளந்து அனைவரும் வெளிப்பட்டு வர வழி உண்டாக்கி அருள் புரிந்தார். அவ்விறைவனை நாம் அன்புடன் வணங்க வேண்டும். நிலையான மாதவம் செய்ய வேண்டும். நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடி வரும் தொலையாவழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர். தொலையா வழி என்பது கூற்றுவனூர்க்கு செல்லும் கடுமையான வழி. தொலைதூரம் செல்வதற்கு கட்டமுது கொண்டு செல்வது போல் நம்முடைய மரண யாத்திரையில் கட்டுச்சோறாக வருவது ஏழைகள் வயிற்றில் இடும் அன்னமும் நீரும் தான். அதுதான் நமக்கு இறுதியில் இன்பத்தை தரும். ஏழைகளின் பசியை ஆற்றுவது மிகவும் முக்கியமானது. அதனினும் சிறந்த பேறு எதுவும் கிடையாது. நிரம்ப அறம் செய்ய முடியவில்லை என்றால் வெந்த உணவோ அல்லது இலை உணவாவது ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். இலையாயினும் வெந்ததே ஆயினும் என்ற வார்த்தையை உபயோகிக்கின்றார் அருணகிரிநாதர். பகிர்ந்து ஏற்றவர்க்கே, அதாவது ஏழைகள் கேட்கும் முன்னரே நாம் குறிப்பறிந்து கொடுத்தல் வேண்டும். அல்லது கேட்பவர்களுக்காவது நாம் கொடுத்து நம்மளுடைய உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அருணகிரிநாத பெருமாள் அவர்கள் அழகாக நம் இறுதி யாத்திரைக்கு செல்லும்போது நமக்கு தேவைப்படும் பொதிசோறு எது என்பதை சுட்டி காண்பிக்கின்றார். நன்றி.